அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சேதமடைந்த ரயில் மார்க்கங்களை புனரமைக்க $400 மில்லியன் செலவாகும், அத்தியாவசிய சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தெரிவிப்பு. வெள்ளப்பெருக்கினால் டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரிப்பு. அனர்த்தங்களினால் ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிப்பு. சிட்னி பொண்டாய் கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக அதிகரிப்பு. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். நிலவும் மழையுடனான வானிலை நாளை முதல் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் கிழக்கு திசையிலிருந்து வரும் அலை காற்றின் தாக்கம் காரணமாக நாட்டில் மழை சற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யலாம் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக எதிர்கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஏற்றுமதியாளர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. மின் தடை, வீதி மற்றும் போக்குவரத்து சிக்கல்களினால் ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்தார். ஜனவரி, பிப்ரவரி மாதத்திற்குள் ஏற்றுமதி துறை வழமைக்கு கொண்டுவரப்படும் எனவும் ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மேலும் தெரிவித்தார். அனர்த்தங்களினால் சேதமடைந்த ரயில் பாதைகளை மறுசீரமைப்பதற்காக சுமார் $400 மில்லியன் செலவாகும் என அத்தியாவசிய சேவைகள் பணிப்பாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்தார். அனைத்து ரயில் மார்க்கங்களின் சீரமைப்பு பணிகளை நிறைவு செய்வதற்கு சிறிது காலம் தேவைப்படும் என பணிப்பாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட 236 சுகாதார நிறுவனங்களில் 90% வீதமானவை இயல்பு நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஸ்பிரிங்வெளி மற்றும் கந்தேகதிர ஆகிய வைத்தியசாலைகள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பாரியளவில் பாதிக்கப்பட்ட மகியங்கனை மற்றும் சிலாபம் வைத்தியசாலைகள் வழமை நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஏற்பட்ட அனர்த்தத்தினால் சுகாதார பிரிவின் சிடி ஸ்கேன் போன்ற உபகரணங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். இதனிடையே அனர்த்தங்களினால் 4 லட்சம் அளவிலான மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதுடன் தற்போது அந்த எண்ணிக்கை 50,000 குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே வீட்டை சுத்தம் செய்வதற்காக 25,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்காக சில கிராம உத்தியோகத்தர்கள் காணி உறுதி பத்திரங்களை கோருவதாக தகவல் கிடைத்துள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் பணிப்பாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்தார். இவ்வாறான பிரச்சனைகள் காணப்படுமாயின் 1904 என்ற துரித இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்துமாறு அத்தியாவசிய சேவைகள் பணிப்பாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்தார். மழையுடனான வானிலையால் டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 47,729 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பதில் பணிப்பாளர் டாக்டர் கபில கண்ணங்கர தெரிவித்தார். மேலும் இந்த மாதத்தில் மாத்திரம் 2,192 நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதனிடையே வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 10,227 பேர் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமைகளினால் அடுத்த மாதத்தில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு ஏற்படக்கூடும் என தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் நிலவிய அனர்த்த நிலைமையினால் வேகமாக எலிக்காய்ச்சல் பரவக்கூடும் எனவும் அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. எலிக்காய்ச்சல் என்பது எலிகள், பசுக்கள், எருமைகள் போன்ற விலங்குகளின் சிறுநீரால் மாசுபடுத்தப்பட்ட நீர், சேறு அல்லது மண் ஊடாக மனிதர்களுக்கு பரவும் ஒரு நோயாகும். சுத்தமற்ற நீர் வடிகால், வெள்ளம் சூழ்ந்த பகுதிகள் மற்றும் விவசாயம் மேற்கொள்வோர் இந்த நாட்களில் அவதானமாக செயற்படவும். அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி, கண்கள் சிவத்தல், தசை மற்றும் மூட்டுவலி, வாந்தி, வயிற்றுவலி என்பன எலிக்காய்ச்சலின் அறிகுறியாகும். 2 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் மேற்குறிப்பிட்ட அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுமாறு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நெல் வயல்கள் வடிகால் அல்லது வெள்ளத்தால் மாசுபட்ட நீரில் இறங்குவதற்கு முன்னர் எலிக்காய்ச்சலுக்கான தடுப்பு மருந்தை பெற்றுக் கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்று 18வது நாளாகவும் தொடர்கின்றது. எம்மிடம் நீங்கள் கையளிக்கும் அத்தியாவசிய பொருட்கள் தரை மார்க்கமாக, வான் மார்க்கமாகவும் கடல் மார்க்கமாகவும் எமது நிவாரணப் பணி முன்னெடுக்கப்படுகின்றமை விசேடாம்சமாகும். அனைத்து திசைகளில் இருந்து திரண்டு வரும் மக்களின் பலமும், தன்னார்வத்துடன் வந்த இளம் தலைமுறையினரின் பலமும், முப்படையினரின் பலமும் இந்த யாத்திரையின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. கொழும்பு 2 சிரச தலைமையகம், தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையம், காலி கஹந்துவத்த சந்தி ஆகிய மத்திய நிலையங்களில் நீங்கள் நிவாரணப் பொருட்களை கையளிக்கலாம்.
சிட்னி பொண்டாய் கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக அதிகரிப்பு. ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ரஷ்யா மற்றும் பெலரூசுக்கு விஜயம். கம்போடியாவுக்கான எரிபொருள் ஏற்றுமதியை நிறுத்துவது தொடர்பில் கம்போடியா பரிசீலிப்பு. இவை தொடர்பான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. ஆஸ்திரேலியாவின் சிட்னி பொண்டாய் கடற்கரையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 15ஆக அதிகரித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் 10 வயதான சிறுமி ஒருவரும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதுடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 42 ஆகும். துப்பாக்கி சூட்டை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் 50 மற்றும் 24 வயதான இருவர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை மற்றும் மகன் என்பது தெரிய வந்துள்ளது. 50 வயதான சந்தேக நபர் போலீசாரின் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்துள்ளதுடன் 24 வயதான சந்தேக நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த துப்பாக்கி சூடு பயங்கரவாத தாக்குதல் என அந்நாட்டு போலீசார் அறிவித்துள்ளனர். கருப்புடை அணிந்திருந்த துப்பாக்கிதாரிகள் போண்டை கடற்கரைக்கு செல்லுகின்ற சிறியதொரு பாலத்திலிருந்து துப்பாக்கி பிரயோகத்தினை முன்னெடுத்தனர். பொண்டை பூங்கா விளையாட்டு மைதானத்தில் இருந்து 50 மீட்டர் தூரத்தில் குறித்த பாலம் அமைந்துள்ளது. பொண்டாய் கடற்கரையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த விழாவில் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளதாக ஆஸ்திரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த தாக்குதல் ஆஸ்திரேலியர்களுக்கு எதிரான கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் என பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கி சூட்டின் போது மற்றவர்களை காப்பாற்ற துணிச்சலுடன் தலையிட்ட அனைவரும் ஆஸ்திரேலிய வீரர்கள் என பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு ஆஸ்திரேலியாவில் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த தாக்குதல் தொடர்பான விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கோர சம்பவத்திற்கு மத்தியில் அந்த இடத்தில் இருந்த ஒருவர் துப்பாக்கிதாரியுடன் சண்டையிட்டு அவரது துப்பாக்கியை பறிக்கும் வீடியோ சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. துணிச்சலான நபர் மரம் ஒன்றின் பின்பாக ஒளிந்து கொண்டு திடீரென துப்பாக்கிதாரி மீது பாய்ந்து துப்பாக்கியை பறித்து துப்பாக்கிதாரி மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளார். கடற்கரையில் சுமார் 50 தடவை துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டதாக சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ரஷ்யா மற்றும் பெலாரூசுக்கு விஜயம் செய்ய உள்ளார். எதிர்வரும் 3 நாட்களுக்கு அவர் இந்த விஜயத்தில் ஈடுபட உள்ளார். ஈரான் ஜனாதிபதி மாசூட் பெசஸ்கியான் அண்மையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்தித்திருந்தார். இந்த நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ரஷ்யா மற்றும் பெலரூசுக்கு விஜயம் செய்ய உள்ளார்.
கம்போடியாவுக்கான எரிபொருள் ஏற்றுமதியை நிறுத்துவது தொடர்பில் பரிசீலித்து வருவதாக தாய்லாந்து ராணுவம் தெரிவித்துள்ளது. கம்போடியாவில் உள்ள தமது நாட்டின் பிராந்தியங்களை மீள கைப்பற்றும் நோக்கில் புதிய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தாய்லாந்து அறிவித்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் தாய்லாந்தின் டிராட் மாகாணத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து கம்போடியாவுக்கு இடையிலான பரஸ்பர தாக்குதல்கள் 8வது நாளாகவும் தொடர்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் மோதல்களை நிறுத்துவதற்கு முயற்சித்த போதும் அவை தோல்வியடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பரஸ்பர தாக்குதல்களினால் இதுவரையில் இரு நாடுகளிலும் பொதுமக்கள் உள்ளிட்ட 25 பேர் உயிரிழந்துள்ளனர். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான மூன்றாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. முதலில் துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து 117 என்ற ஓட்டங்களை பெற்றது. வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி 15.5 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கினை அடைந்தது. இதனிடையே 2025ஆம் ஆண்டுக்கான 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணி பங்கேற்கும் மற்றொரு போட்டி இன்று நடைபெறவுள்ளது. ஆப்கானிஸ்தான் அணியுடனான இன்றைய போட்டி Dubai ICC academy மைதானத்தில் இடம்பெறவுள்ளது.
But away from the fielder. Good hustle. Chance! Oh, that should be close.
தொடரில் தனது முதலாவது போட்டியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி பி குழுவின் புள்ளிகள் பட்டியலில் முன்னிலை வகிக்கின்றது.
Sri Lanka gone.
இதுடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியான செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.